إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. எங்கள் இறைவா, உன்னுடைய அருளால் உன்னை நிராகரிக்கக்கூடிய கூட்டத்தார்களை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அடியானின் மீது அவனுடைய ரஹமத்தை வழங்க ஆரம்பித்து விட்டால் அவன் வழங்கிய அந்த ரஹமத்திற்கு எந்த விதமான ஒரு முடிவையும் நாம் சொல்ல முடியாது. ரஹமத் என்று சொன்னால் இதுதான் ரஹமத் என்பதாக ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரயோஜனத்தை சொல்லி அதை நாம முடிச்சிட முடியாது. அல்லாஹ்வுடைய ரஹமத் ஒரு இடத்துல ஒரு அடியானுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அது எண்ணிலடங்காத அளவிற்கு அதில் அல்லாஹு தாலா அபிவிருத்தியையும் அதுல அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஹஜ்ரத்னா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய வரலாறுகள் நமக்கு அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கும். ஹஜ்ரத்னா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய குடும்பத்தை விட்டு அவர்கள் தவிர்த்து தனியாக அவர்கள் இருந்த ஒரு சூழல் அவர்களுக்கு உருவாச்சு. திடீர்னு அவங்க கர்ப்பமாகறாங்க. இந்த கர்ப்பம் வெளியில தெரியாம இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி தன்னுடைய குடும்பத்தை விட்டு அவங்க ஒதுங்கி இருக்கிறாங்க. அவர்கள் கர்ப்பமாக ஆகுவதற்கு அல்லாஹ் என்ன செய்யறான், ஹஜ்ரத்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களின் மூலமாக அவர்களுக்கு அல்லாஹ் அதை பரிசாக வழங்குவதாக அல்லாஹ் சொன்னான். உங்களுக்கு ஒரு குழந்தையை நாம கொடுக்கிறோம், அது உங்களுக்கு பரிசு என்பதாக சொல்லப்பட்டது. அப்போ எந்த விதமான ஆணினுடைய துணையும் இல்லாமல் ஒரு பெண்ணுக்கு அல்லாஹு தாலா என்ன செய்யலாம், ஒரு குழந்தையை பரிசாக வழங்கி அதன் மூலமாக அவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அந்த வரலாறு ரொம்ப நீளமானது. அவங்க அதை வெளியில சொல்ல முடியாது. வெளியில சொன்னாங்க அப்படின்னு சொன்னா அவங்க மேல பலவிதமான அவதூறுகள் சுமத்தப்படும். அதனால என்ன செய்யறாங்கன்னா, ரொம்ப குடும்பத்தை விட்டு மறைஞ்சு தனிமையில அவங்க இருக்கிறாங்க. அவங்க தனிமையில இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய அருளை கொண்டு அவர்களை அல்லாஹ் பாதுகாக்கிறான். யார? மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை அல்லாஹ் பாதுகாத்தான். எதை கொண்டு அல்லாஹ் பாதுகாத்தானா அதுதான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத். அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு அவங்களை அல்லாஹ் பாதுகாத்தான். எந்த விதமான துணையும் இல்லாமல், ஆணினுடைய துணையும் இல்லை, பெண்ணினுடைய துணையும் இல்லை, உறவுகளுடைய துணையும் இல்லை, சாதாரண மக்களுடைய மனிதர்களுடைய துணையும் இல்லை, யாருடைய உதவியும் அவங்களுக்கு இல்லை. ஒரு ஆணினுடைய உதவியோ பெண்ணினுடைய உதவியோ, ஒரு கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு அந்த குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய நேரத்துல அவளுக்கு துணை என்பது அவசியமான ஒன்று.
துணை இல்லாமல் கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தையை இன்னைக்கு பெற்றெடுக்க முடியுமா? இவ்வளவு வசதி வாய்ப்புகள் நிறைந்த இந்த காலத்துல கூட ஒரு பெண்ணினால என்ன செஞ்சிட முடியாது, தனிமையில ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியாது. ஆனா அன்றைய காலகட்டத்துல அன்றைய நிலைமையில யாருமே இல்லாம, எந்த துணையும் இல்லாமல், யாருடைய உதவியும் இல்லாமல் தனிமையில் ஒரு பெண் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு நிலையை ஹஸரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சந்தித்தார்கள். அந்த நேரத்துல அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு தன்னுடைய அருளை கொண்டு அவர்களை பாதுகாத்தான் என்பதாக நாம் வரலாறுகள்ல பார்க்கிறோம். இதுதான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத். ஒரு அடியானுக்கு அல்லாஹ் ரஹ்மத்தை கொடுக்க ஆரம்பிச்சுட்டான் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் இப்படிதான் கொடுப்பான். எதுவுமே இல்லை, இனிமேல் நமக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு, நமக்கு இனிமேல் எல்லாமே அவ்வளவுதான் என்பதாக அவன் நினைக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்ய தன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு உதவி செய்ய ஆரம்பிச்சுட்டான். அல்லாஹ் உதவி செய்யறது வேற, அல்லாஹ் ரஹ்மத்தை கொண்டு என்ன உதவி செய்யறதுங்கிறது வேற. பொருளாதாரம், வசதி வாய்ப்புகள், மன மகிழ்ச்சிகள், சந்தோஷங்கள் இதெல்லாம் நமக்கு கிடைப்பது என்பது வேறு. ஆனா அதுல அல்லாஹ் ரஹ்மத் செய்யணும், அதுதான் நிரந்தரமா இருக்கும். பொருளாதாரம் வருது, பணம் காசு வருது, அது வர்றது பெரிய விஷயம் அல்ல. அதுல அல்லாஹ் ரஹ்மத்து செஞ்சாதான் அதனுடைய பிரயோஜனத்தை நம்மால அறிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி ஒரு சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி இது கிடைக்கிறது பெரிய விஷயம் அல்ல. அதுல அல்லாஹ் என்ன செய்யணும், அவனுடைய ரஹ்மத்தை அல்லாஹ் வழங்கணும். அவனுடைய ரஹ்மத்தை அல்லாஹ் வழங்கிட்டான் அப்படின்னு சொன்னா அது நிரந்தரமாக, அது பிரயோஜனம் உள்ளதாக என்ன செய்யும், நமக்காக வேண்டி இருக்கும். இப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹு தாலா ரஹ்மத்து செஞ்சான். அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு அவர்கள் என்ன செஞ்சான், அல்லாஹ் அந்த ரஹ்மத்தின் மூலமாகத்தான் அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்கிறான். கண்ணியமிக்க சகோதரர்களே, யாரை அல்லாஹ் நிராகரிக்கக்கூடிய அந்த கூட்டத்தை விட்டு பாதுகாக்க அல்லாஹ் முடிவு செஞ்சுட்டானோ நிச்சயமாக அவர்களை அல்லாஹு தாலா எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களை விட்டும், எல்லா விதமான துன்பங்களை விட்டும், இதை தாண்டி அல்லாஹுவை நிராகரிக்கக்கூடிய அந்த குஃப்ரான எண்ணங்களை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். முதல்ல அந்த குஃப்ரான எண்ணங்களை விட்டு என்ன செய்யணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எது குஃப்ருல கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு சொன்னா, எந்த எண்ணம் எந்த குணம் குஃப்ருக்கு நிகரானது, இறை மறுப்புக்கு நிகரானது அப்படின்னு சொன்னா, தன்னுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தனக்கு ஒரு தந்தை இருக்கிறாரு, இன்னொருவருக்கு ஒரு தந்தை இருக்கிறார். இப்போ இன்னொருவருடைய தந்தை நல்ல வசதி வாய்ப்புல இருக்கிறாரு, பொருளாதாரத்துல உயர்ந்த நிலையில இருக்கிறாரு, அல்லது ரொம்ப அவரு பார்க்கறதுக்கு அழகா இருக்கிறாரு, இல்ல என்னமோ ஒண்ணு, தன்னுடைய தந்தையை விட அந்தஸ்திலும், தன்னுடைய தந்தையை விட பொருளாதாரத்திலும், தன்னுடைய தந்தையை விட உடல் ஆற்றலிலும் இன்னொருவருடைய தந்தை என்ன செய்யறாரு, ரொம்ப செழிப்பாக இருக்கிறாரு, ரொம்ப அழகாக இருக்கிறாரு, ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறார். அப்ப இவர் நினைக்கிறாரு, இவருக்கு பிள்ளையா பிறந்ததுக்கு அவருக்கு பிறந்திருக்கலாமே என்பதாக மனசுக்குள்ள எண்ணுறாரு, அல்லது நினைக்கிறாரு, அல்லது வெளியில சொல்றாரு, அல்லது பேசுறாரு. இதுவே குஃப்ரான எண்ணம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது இறை மறுப்புக்கு காரணமாகும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். அவருக்கெல்லாம் இப்படி இருக்குது, நம்ம அப்படி இருந்தா, நம்ம அங்க இருந்தா நம்ம இப்படி ஆயிருக்கலாமே என்று நினைக்கக்கூடிய எண்ணம் கூட யாருடைய குணம், யாருடைய எண்ணம் சொன்னா இறை நிராகரிப்பாளருடைய குணம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்துறாங்க. அதே போன்று ஒரு காரியத்தை செய்யறாரு, அந்த காரியத்துல அவர் தோல்வி அடைகிறாரு. அப்போ அவர் நாம சொல்லக்கூடாது, நான் இதை இப்படி செஞ்சிருந்தேன் அப்படின்னு சொன்னா நான் என்ன செஞ்சிருப்பேன், நான் இந்த மாதிரி ஒரு எனக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கிறாரு, நான் இதை இப்படி செஞ்சிருந்தா எனக்கு இது சரியா இருந்திருக்கும், நான் இதை இந்த மாதிரி செய்யாம இப்படி செஞ்சிட்டேனே என்பதாக முடிந்து போன அல்லது தோல்வி அடைந்த ஒரு காரியத்தை நினைத்து ஒருத்தர் புலம்புறார். இந்த மாதிரி புலம்புவதும் ஒரு முஃமினுடைய அடையாளம் அல்ல, இறை மறுப்பாளருடைய குணம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போன்று இந்த நேரத்துல நான் இதை ஆரம்பிச்சுட்டேன், நான் இந்த கிழமையில இதை ஆரம்பிச்சுட்டேன், இல்ல அப்படின்னு சொன்னா எனக்கு இது சரியா நடந்திருக்கும் என்பதாக முடிந்து போன தோல்வி அடைந்த அவருக்கு நிறைவேறாத ஒரு காரியத்தை பத்தி அவர் ஒருத்தர் பேசுறாரு அப்படின்னு சொன்னா அது முஃமினுடைய முஸ்லிமினுடைய குணம் அல்ல, அது இறை நிராகரிப்பாளருடைய குணம். அது என்ன செய்யும், இறை மறுப்புல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வார்த்தைகள் இறை மறுப்பிற்கு நிகரான குணம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமிக்க சகோதரர்களே, இறை நிராகரிப்பாளர்கள் என்ன செயல்களை செய்வார்களோ அந்த செயல்களை விட்டும், இறை நிராகரிப்பாளர்களுடைய அந்த குணங்களை விட்டும், அந்த கூட்டத்தார்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த பெரிய பாதுகாப்பு அல்லாஹ் குர்ஆன சொல்றான். அதுக்கு பெரிய பாதுகாப்பு இறை நிராகரிப்பான செயல்கள், இறை நிராகரிப்பான வார்த்தைகள், இறை நிராகரிப்பான பேச்சுகள், இது போன்ற எல்லாத்தையும் விட்டு ஒரு அடியான் பாதுகாப்பு பெறுவதற்கு அல்லாஹ் குர்ஆனை தான் சொல்றான். மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் லிதஷ்கா, நீங்கள் துன்பத்திற்கு உள்ளாக வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த குர்ஆனை உங்களின் மீது நான் இறக்கி வைக்க வேண்டும். இந்த குர்ஆன் உங்களுக்கு சுமை கிடையாது, இந்த குர்ஆன் உங்களுக்கு கஷ்டம் கிடையாது, இந்த குர்ஆன் உங்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தக்கூடியது அல்ல. இல்லா ததுக்கிரத்திலுமே யஹஷா, அல்லாஹுவை அஞ்சி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குர்ஆன் ஒரு நல்ல உபதேசம் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே பதிவு செய்யறான். இதை யாரு ஓதுறாங்களோ அவங்களை இது பாதுகாக்கும், இதை யார் ஓதுறாங்களோ அவர்களுக்கு இது வாதாடும், இதை யார் ஓதுகின்றார்களோ அவர்களை இம்மையிலும் மறுமையிலும் தலை நிமிர்ந்து என்ன செய்யும், இதுவானவர் அல்லாஹ்விடத்துல இந்த குர்ஆன் உங்களுக்காக வேண்டி முறையிடும் என்பதாக சொல்றாங்க. இந்த குர்ஆன் உங்களை பாதுகாக்கும் என்பதாக சொல்றாங்க. எல்லா விதமான பாவங்களை விட்டும், எல்லா விதமான சிரமங்களை விட்டும், துன்பங்களை விட்டும் இந்த குர்ஆன் உங்களை பாதுகாக்கக்கூடியது. இன்னும் சொல்ல போனா மன கவலைகளை விட்டும் மன கஷ்டங்களை விட்டும் இந்த குர்ஆன் உங்களை பாதுகாக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் இறை நிராகரிக்கக்கூடிய எல்லா விதமான சூழல்களை விட்டும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد يا رب. السلام عليكم.